Sri GAruda dandakam. Shriman வெங்கடநாதாரியக கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. கருட தியான ஸ்லோகம். நம பன்னகநத்தாய வைகுண்ட வசவர்த்தினே ஸ்ருதி சிந்து சுதோத்பாத மந்தராய கருத்மதே. நம பன்னகநத்தாய வைகுண்ட வசவர்த்தினே ஸ்ருதி சிந்து சுதோத்பாத மந்தராய கருத்மதே. பாகம் 4. நம இதம ஜகத் சபர்யாய பர்யாய நிர்யாத பக்ஷானிலாஸ்பாலனோத்வேல பாதோதிவீச்சி சபேடா ஹதாகாத பாதாள பாங்கார சங்கிருத்த நாகேந்திர பீடா ஸ்ருணீ பாவ பாஸ்வன் நகஸ்ரேணயே சண்டதுண்டாய நிருத்யத்புஜங்க ப்ருவே வஜ்ரிணே தம்ஷ்ட்ரயா துப்யம் அத்யாத்ம வித்யா விதேயா விதேயா பவத்தாஸ்யம் ஆபாதயேதா தயேதாश्च மே. நம இதம ஜகத் சபர்யாய பர்யாய நிர்யாத பக்ஷாநிலாஸ்பாலனோத்வேல பாதோதிவீச்சி சபேட்டா ஹதாகாத பாதாள பாங்கார சங்கிருத்த நாகேந்திர பீடா ஸ்ருணீபாவ பாஸ்வன் நகஸ்ரேணயே சண்டதுண்டாய நிருத்யத் புஜங்கப்ருவே வஜ்ரிணே தம்ஷ்ட்ரயாதுப்யம் அத்யாத்ம வித்யா விதேயா விதேயா பவத்தாஸ்யம் ஆபாதயேதா தயேதாश्च மே. இந்த பதத்தின் பொருளை இப்பொழுது நாம் அனுபவிப்போம். நம இதம், பகவானே உனக்கு இந்த நமஸ்காரம். எதற்காக? அஜகத் சபர்யாய பூஜையை இடைவிடாது பெறுபவராய் பர்யாய நிர்யாத வரிசையாக உண்டாகின்ற பக்ஷ அனில ஆஸ்பாலன பக்ஷானிலாஸ்பாலனோத்வேல சிறகுகளின் தொடர்ச்சியான அடிப்பால் ஏற்படுகின்ற காற்றின் அடித்தலால் உண்டாகின்ற உத்வேல பாதோதி வீச்சி கரையை மீறிய கடல்களின் அலைகளாகிய சபேடா ஆகத்த உள்ளங்கைகளால் அடிபட்ட, அதாவது கருடன் தொடர்ச்சியாக தன்னுடைய சிறகினை வேகமாக அடிக்கும் பொழுது அதனால் ஏற்படுகின்ற காற்றினுடைய வேகத்தால் கடல்களின் அலைகளானது கரையை மீறுகின்றதாம். அப்படி மீறும் போது அந்த அலைகளாகிய உள்ளங்கைகளால் அடிபட்ட அகாத பாதாள ஆழ்ந்த பாதாள லோகத்தில் பாம் அப்படிங்கிற சப்தம் ஏற்படுகின்றதாம். அந்த சப்தத்தால் சங்கிருத்த நாகேந்திர மிக கோபம் கொண்டதாகிய திக்கஜங்களுக்கு அந்த திக்கஜங்கள் கருட பகவானை எதிர்த்து வருகின்றன. அப்படி வரும் பொழுது பீடா அவற்றுக்கு துன்பத்தை விளைவிப்பதில் ஸ்ருணிபாவ பாஸ்வத் அங்குஷமாக விளங்குகின்ற நகஸ்ரேணையே நகங்களின் வரிசையை உடையவரே, சண்ட துண்டாய பயங்கரமான அழகினை உடையவரே, நிருத்யத் புஜங்க புருவே ஆடுகின்ற பாம்பினை போன்ற புருவத்தை உடையவரே, வஜ்ரினே தம்ஷ்ட்ரயா வஜ்ராயுதத்தை ஒத்ததாகிய கோரைப்பல்லை உடையவரே, துப்யம் உமக்கு நமயிதம், ஆரம்பத்துல நமயிதம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறோம் இல்லையா, இந்த நமஸ்காரம் உனக்கு உரியதாகட்டும் அப்படின்னு கருட பகவான் கிட்ட நமஸ்கரிக்கின்றார். அப்படி நமஸ்காரம் பண்ணிவிட்டு அத்தியாத்ம வித்யா விதேயா விதேயா வேதாந்த வித்யைகளை எனக்கு வசமாக அருளும்படி செய்வீராக. பவத்தாஸ்யம் ஆபாதயேதா தயேதாஸ்ச மீ உம்முடைய கைங்கரியத்தை அடியேன் செய்யுமாறு கருணை புரிய வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார். ஆக கருட பகவானானவர் தன்னுடைய சிறகுகளை வேகமாக அசைக்கும் பொழுது அந்த சிறகுகளில் இருந்து ஏற்படுகின்ற காற்றின் வேகத்தால் அலைகளானது பயங்கரமாக கரையை மீறி ஆழ்ந்த பாதாள லோகத்தில் தங்களுடைய உள்ளங்கைகளால் அரைவதைப் போல பாம் என்ற ஒலியை எழுப்ப, அதனால் திக்கஜங்கள் கோபம் வந்து கருடனை எதிர்க்க வர தன்னுடைய கூர்மையான நகங்களாலும் தன்னுடைய கூர்மையான அழகாலும் அவற்றை இரண்டு ஓடும்படி செய்யக்கூடியவர் வஜ்ராயுதத்தை ஒத்ததான கோரைப்பல்லை உடையதாகிய அந்த கருட பகவானானவர் வேத வேதாந்த வித்யைகளை அடியேனுக்கு அருளுமாறு செய்ய வேண்டும், உம்முடைய கைங்கரியத்தை தொடர்ந்து செய்யுமாறு கருணை புரிய வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார்.
நான் இப்போ வேதாரண்யம் வட்டம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கிற கோவில் 10 அப்படிங்கிற கோவிலில் எனையாளும் கண்ணபெருமான் கோவிலில் இருக்கேன். அர்ச்சக சுவாமி இப்போ அந்த கோவிலினுடைய வைபவத்தை பற்றி உங்ககிட்ட சொல்லுவார். நமஸ்காரம் அம்மா.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இந்த திருக்கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த திருக்கோவிலோட சிறப்பை வந்து மகாபாரத கதை ரொம்ப சிறப்பாக எடுத்து சொல்லிட்டு இருக்கு. இங்கே இருக்கிற கண்ணபிரான், இணையாளும் கண்ணபெருமாள், பெருமாளோட பேரே வந்து ஒரு வித்தியாசமாக சிறப்பாக இருக்கும். வேண்டியவர்களுக்கு வேண்டிய அருள்கள்லாம் வாரி வழங்கும் கண்ணபெருமான் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார் இந்த திருக்கோவிலில். இந்த கண்ணபிரான் வந்து தன்னோட கிருஷ்ணாவதாரத்தில் கண்ணபிரான் வந்து தன்னோட ஜாதகத்தை தானே கணிச்சுண்டு அவதாரம் எடுத்திருக்கார். நாளைக்கு என்ன நடக்க போகிறது, அடுத்த க்ஷணம் என்ன நடக்க போகிறதுன்னு கண்ணபிரானுக்கு ரொம்ப தெரிஞ்ச துண்டு தான் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, மகாபாரதத்தில் அக்ஷய திருதி அன்னைக்கு பஞ்சபாண்டவர்கள் திரௌபதிக்கு அக்ஷய பாத்திரம் கொடுத்துருக்கார். ஏன்னா அவளுக்கு நாளைக்கு நடக்க போகிற கஷ்டமான சூழ்நிலையில அவளுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அவர் அக்ஷய பாத்திரம் கொடுத்துருக்கார். பஞ்சபாண்டவர்கள் தன்னோட பொன் பொருள் மானம் மரியாதை எல்லாத்தையும் இழந்து அவள் வந்து வனவாசம் போகும்பொழுது அந்த அக்ஷய பாத்திரம் தான் அவளுக்கு அன்னத்துக்கு உபயோகமாக இருந்தது. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் அந்த பஞ்சபாண்டவர்கள் இந்த கஷேத்திரத்துக்கு வந்த பொழுது அவளை மறுபடியும் கண்டுபிடிச்சு மறுபடியும் இன்னொரு 12 வருஷத்துக்கு வனவாசத்துக்கு அனுப்பணும்னு துரியோதனன் துர்வாச மகரிஷியை ஏவி விட்டு இவாளை பிக்ஷைக்கு வர வச்சிருக்கா. அவள் வந்தபோது அந்த 12 மணிக்கு மேலே அந்த அக்ஷய பாத்திரம் உபயோகம் இல்லாமல் போயிடும். இவ வந்த நேரம் வந்து 12 மணிக்கு மேலே வந்தோன்னே பிக்ஷைக்கு வந்திருக்கிறவாளுக்கு அன்னம் போடணுமே, துர்வாச மகரிஷி ரொம்ப கோபக்காரர். இது பண்ணிட்டு இருக்கும் பொழுது அவரை வந்து என்னையாளும் கண்ணா, என்னை இந்த மாதிரி சோதிக்கிறியே அப்படின்னு திரௌபதியால் போற்றி வழிபட்ட ஸ்தலம் எனையாளும் கண்ணபெருமாள்னு பேரு. அப்ப கண்ணன் கருடன்ல வந்து இறங்கி பிரத்யட்சமா காட்சி கொடுத்து அந்த அக்ஷய பாத்திரத்துல இருக்கிற ஒரு பருக்க சாதத்தையும் கீரையையும் சாப்பிட்டு எல்லோரும் பசிப்பிணி நீங்கி சாப விமோசனம் பெற்றதாக இந்த ஸ்தலம் வரலாறு கூறுகிறது. பஞ்சபாண்டவர்களுக்கு காட்சி கொடுத்த சிறிய கருடன் ஒன்றும், கண்ணபிரான் வந்து இறங்கிய பெரிய கருடன் ஒன்றும், ரெட்டை கருடன் இந்த கோவிலில் ரொம்ப விசேஷம். இந்தியாவிலேயே எந்த இடத்துலையும் இந்த ரெட்டை கருடன் சேவை இல்லை. இது நவகிரக தோஷ நிவர்த்தி ஸ்தலம்னு பேரு. இணையாளும் கண்ணபெருமாள் அப்படிங்கும் பொழுதே ஒரு பெரிய தனி ஒரு சிறப்பு இந்த கோவிலுக்கு உண்டு. இந்த கோவிலில் 12 மாசமும் எல்லா உற்சவங்களும் நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, மாசி மகத்தில் பெருமாள் கடற்கரைக்கு தீர்த்தவாரிக்கு போவார். இங்கிருந்து கிழக்க ஒரு 3-3.5 கிலோமீட்டர்ல கடற்கரை தீர்த்தவாரி நடக்கும். மாசி மகத்தில் பெருமாளுக்கு சொந்தமான இலுப்பத்தோப்புல தனியாக மண்டபம் அமைச்சு அன்னைக்கு மாசி மகத்தில் அன்னைக்கு ராத்திரி பெருமாள் அங்கே தங்கி மறுநாள் யதாஸ்தானத்துக்கு கிளம்பி வருவார். அப்போ அங்கே சிறப்பு பூஜைகள், சிறப்பு அலங்காரங்கள்லாம் நடந்து எல்லாம் நடக்கும். இது ரொம்ப விசேஷமான ஒரு கோவில் இது. இந்த கோவில் தனிக்கோவில் தாயார் கமலவல்லி தாயார். இந்த கோவிலோட விமானம் வந்து பத்மாகார விமானம் பெருமாளோடது. தீர்த்தம் கமலவல்லி தீர்த்தம். இந்த கோவிலோட தலவிருட்சம் வந்து பவழமல்லி தலவிருட்சம். இந்த கோவில் இது ரொம்ப விசேஷமானது இரட்டைக்கருடனுக்கு. எல்லோருக்கும் எல்லா வளங்களையும் பெருமாளை பிரார்த்திச்சுன்னு எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும்னு பெருமாளை பிரார்த்திச்சுக்கிறேன்.
ஆஞ்சநேயரோட இதை பத்தி
ஜெயவீர ஆஞ்சநேயர் சுவாமி தெற்கு நோக்கி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இங்கே இந்த ஆஞ்சநேயர்கிட்ட ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஆஞ்சநேயரை பிரார்த்தனை பண்ணிட்டு யாராவது மட்டை தேங்காய் கட்டினாள் அப்படின்னாக்கா அவளுக்கு கோரிக்கையை 48 நாள்ல கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பாருங்கிறது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. அது நடந்துட்டு இருக்கு. இந்த ஆஞ்சநேயர்கிட்ட அந்த ஒரு பிரார்த்தனை நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு மாசம் மூல நட்சத்திரத்துல ஆஞ்சநேயருக்கு சிறப்பு வழிபாடு நடக்கும். அதை தவிர அனுமத் ஜெயந்தி அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக அந்த பெருமாள் ஆஞ்சநேயருக்கு அபிஷேக ஆராதனை, அலங்காரங்கள், தீபாராதனை எல்லாம் நடக்கும். மற்ற விசேஷ நாட்கள்ல இங்க வந்து கோவில்ல எல்லாம் நடக்கும். மாசாந்திர ஏகாதசி நடந்துட்டு இருக்கு. பெருமாளுக்கு அபிஷேக ஆராதனை எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வரவாளுக்கு மன நிறைவோட எல்லா வரன்களையும் பெற்று பெருமாள் அனுகிரகத்தோட அனுப்பி வைப்பார். பெருமாளை நம்ம வந்து சேவிக்கணும் அப்படின்னா நம்ம இஷ்டத்துக்கு யாரும் வந்துட முடியாது. பெருமாளோட அனுகிரகம் ஒண்ணு வேணும். ரெண்டாவது, அவர் முன்னோர்கள் செய்த புண்ணியத்தினாலதான் அவர் இங்க வந்து பெருமாளை சேவிக்க முடியும். அவளா வந்துட முடியாது. இன்னைக்கு நம்ம இங்க வந்திருக்கோம், நான் நேற்றுக்கு அங்க போயிட்டேன் அப்படியே இங்க வந்தேன்னு இல்லை. அந்த வரக்கூடிய எண்ணத்தை பெருமாள் அவர் ஏற்படுத்துறார். இன்னும் இதுக்கு இவளை போய் பார்க்கணும், அவளை போய் பார்க்கணும் அப்படின்னாக்கா உடனே நடந்துடாது. அதுக்கு பெருமாளோட அனுகிரகம் கண்டிப்பா வேணும். அதனால இந்த இணையாளும் கண்ணபெருமாளோட அனுகிரகம் இருந்தா தான் எல்லாரும் இது பண்ண முடியும். இப்ப இணையாளும் கண்ணபெருமாளை பிரார்த்திச்சுட்டு எல்லாரும் வளமோடு வாழணும்.
இந்த கருடன்னாலே நாகசர்ப்ப தோஷ நிவர்த்தி.
நவசர்ப தோஷ நிவர்த்தி ஸ்தலம் இது. அதாவது நவசர்ப தோஷம்னா கருடனுக்கு மேல தலையில 1, காதுல 2, புஜங்கத்துல 2, வயிற்றுல 1, காலில் 2, இந்த மாதிரி வந்து 9 சர்ப்ப இருக்கும், நவசர்ப்பம் இருக்கும். அது அந்த கருடனுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் 2 2 அர்ச்சனை பண்ணி 7 வியாழக்கிழமை அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாக்க அவளுக்கு ஜாதகத்துல இருக்கிற ராகுகேது தோஷம் நிவர்த்தி பெற்று அவளுக்கு திருமண தடை நீங்கிடும், புத்திரபாக்கியம் கிடைக்கும். மற்றபடி அவளுக்கு கல்வியில ஏதாவது தடைகள் இருந்ததுனால அதுவும் கிடைக்கும். வாழ்க்கையில முன்னேறக்கூடிய ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா அந்த நவதர்ப்ப தோஷ நிவர்த்தி இருந்தாக்க இந்த அர்ச்சனையை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அவளுக்கு கண்டிப்பா இது ஒண்ணு. இது நவக்கிரக பரிகார ஸ்தலம்னு சொல்லுவா. இது நவக்கிரக பரிகார ஸ்தலம், ராகுகேது தோஷ நிவர்த்தி ஸ்தலம்னு இந்த இதை சொல்றா. இந்த ஊர்ல ரெட்டகருடன் ரொம்ப விசேஷமானது. எல்லாரும் வந்து அந்த ரெட்டகருடனை சேவிச்சு அர்ச்சனை பண்ணிட்டு அவருக்கு எல்லா வாழ்வாங்கு வாழ பிரார்த்திக்கிறேன்.
இந்த கஜா புயலும் போது இந்த கோவில் ரொம்ப சேதம் அடைஞ்சுடுது இல்லை?
ரொம்ப சிதிலம் அடைஞ்சுது. அப்ப இருந்த இந்த ஆர்ச் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3.5-4 டன் எடையுள்ள கல் செவுத்துல கட்டின கஜா புயல்ல அந்த ஆர்ச் வந்து பலிபீடத்து மேல விழுந்துடுத்து. அப்போ வந்து இங்க இருக்கிற ஷெட்டு கிட்ட எல்லாமே ஷீட்டெல்லாம் வந்து 20 கிலோமீட்டர் தாண்டி போய் விழுந்துடுத்தா. அப்போ இப்போ வந்து ஒரு 4-5 மாசத்துக்கு கோவில்ல விளக்கேத்துறதுக்கு கூட வழி இல்லாம இருந்தது. எல்லாருமே நிறைய வாழ்வாதாரம் பாதிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தா. கொஞ்சம் படிப்படியா முன்னேறினதுக்கு அப்புறம் இப்போ 2022 தான் எல்லாம் புதுப்பிச்சு கோவிலோட கும்பாபிஷேகம் நடந்தது.
உங்களை பத்தி சொல்லுங்கம்மா.
நான் பழைய கோவிலில் வேற ஒரு கோவிலில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் லக்ஷ்மி வெங்கடேஸ்வரர் பிரஸ்ன்னு ஒரு இடத்துல ஒரு கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தேன். அதை தவிர ஒரு இதில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதை விட்டுட்டு இங்கே வரணும் அப்படின்னு எனக்கு பெருமாள் உத்தரவு போட்டிருந்தார். அதனால தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். எங்கேயோ இருந்தேன்னா இந்த ஊரை கூட நான் பார்த்ததில்லை. நான் இங்கே இருக்கிற பட்டாச்சார் வேற எங்கேயோ ஒரு கோவிலில் வேலை பார்த்துட்டு இருக்கார். இது வந்து ஒரு சதுரங்க விளையாட்டு மாதிரி, எந்த காயினை எந்த இடத்துல நகர்த்தணும்னு அவர் முடிவு பண்ணுறார். என்ன இங்கே கொண்டு வந்து வச்சு கைங்கரியம் பண்ணணும்னு சொல்றது பெருமாளோட பெரிய அனுகிரகம். நான் பாக்கியமாக நினைக்கிறேன். இங்கே நான் ஒரு 4 வருஷமாக நான் இங்கே பெருமாளை கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கேன். அடியே.
எனையாளும் கண்ணபெருமான் திருக்கோவிலின் மற்றொரு சிறப்பு அம்சம் என்னவென்றால், இங்கிருந்து சுமார் 2 அல்லது 3 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு திரௌபதி அம்மன் ஆலயம் உள்ளது. முன்னெல்லாம் திரௌபதிக்கு அருளியதாகிய இந்த கண்ணபெருமான் அக்ஷய திருதியை அன்று அக்கோவிலுக்கு செல்வது வழக்கமாக இருந்தது. காலப்போக்கில் ஏற்பட்ட கருத்து மோதல்கள் காரணமாக தற்போது அந்த உற்சவம் நிறுத்தப்பட்டுள்ளது. பக்த கோடிகளின் ஆசையால் மீண்டும் அக்காரியம் நடைபெற வேண்டும் என்று அனைவரும் வேண்டிக் கொண்டுள்ளனர். மேலும் இக்கோவிலின் அருகிலுள்ள மீனவ கிராமங்களில் உள்ள மக்கள் புதனன்றும் சனிக்கிழமையன்றும் கடலுக்கு செல்லும் வழக்கம் உடையவர்களால் இங்கு வந்து பெருமாள் தீர்த்தத்தையும் பிரசாதத்தையும் வாங்கிக் கொண்டு படகில் போய் அதை வைத்து பூஜை செய்து விட்டு புறப்படுவது வழக்கம். தங்களுடைய வலையில் பாம்போ அல்லது ஆமையோ மாட்டிக்கொண்டு விட்டால் அதற்கு பிறகு அந்த வலையை உபயோகப்படுத்தாமல் புது வலை கொண்டு வந்து இங்கு பெருமானை வேண்டிக் கொண்டு புறப்படுவது வழக்கம். எப்படி திருக்கண்ணபுர பெருமான் திருமலைராயன் பட்டினத்திற்கு மாப்பிள்ளை சுவாமியாக சென்று தீர்த்தவாரி கண்டருள்கின்றாரோ, அதேபோல் மகாலய அமாவாசை அன்று இந்த பெருமானானவர் கடற்கரைக்கு பக்கத்தில் உள்ள தோப்பில் எழுந்தருளி அங்குள்ள மீனவ கிராமங்களின் மரியாதையை ஏற்றுக்கொள்வது இன்றளவும் தொடர்ந்து நடந்து வருகின்றது. இப்படிப்பட்ட அருமையான குவளைப்பத்து என்று அழைக்கப்படுகின்ற கோவில் பத்திற்கு சென்று இரட்டை கருடனாக காட்சியளிக்கக்கூடிய பகவானை வணங்கி அருள் பெறுவோம். அடுத்த பாகத்தில் விரைவில் சந்திக்கிறேன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.